பதினான்கு. திருவுந்தியார். வாதவூரடிகள் தில்லையில் தங்கியிருந்தபோது சிறுமியர்கள் உந்தி பறத்தல் என்ற விளையாடலை விளையாடினர். அதைக் கண்டு அடிகள் அச்சிறுமியர் கூற்றாக திருவுந்தியாரை அருளினார். உந்தி பறத்தல் என்ற விளையாட்டு நாட்டுப்புறத்தில் மரப்பிணை சுற்றல் என்ற பெயரால் விளங்குகிறது. இப்பிரபந்தம் இருபது பாடல்களை உடையது. ஒவ்வொரு பாடலும் உந்தீபர என்று முடிவதால் இது திருவுந்தியார் என்று பெயர் பெற்றது. இப்பிரபந்தத்தில் முப்புரம் எரித்தது, தக்கயாகம் அழித்தது, உபமன்ய முனிவர்க்கு பாற்கடல் ஈந்தது, பிரமன் தலை கொய்தது, இராவணனை அடர்த்தது என்னும் வரலாறுகளை கூறியுள்ளது.
திருவுந்தியார். திருச்சிற்றம்பலம். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புறம் உந்தி பர பொருங்குடல் வெந்தவாருந்தி பர.
ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர்தம் கையில் ஓரம்பே முப்புறம் உந்தி பர ஒருங்குடன் வெந்தவாறு உந்தி பர.
தச்சு விடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சு முறிந்ததன்று உந்தி பர அழிந்தன முப்புறம் உந்தி பர.
உய்யவல்லாரொரு மூவரை காவல் கொண்டு எய்யவல்லானுக்கே உந்தி பர இளமுலை பங்கனென்று உந்தி பர.
சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடியவா பாடி உந்தி பர உருத்திரநாதனுக்கு உந்தி பர.
ஆ திருமால் அவிபாகம் கொண்டன்று சாவாது இருந்தான் என்றுந்தி பர சதுர்முகன் தாதை என்று உந்தி பர.
மெய்யவன் அங்கி விழுங்க இரட்டிய கையை தரித்தானல் உந்தி பர கலங்கிற்று வேள்வியல்ந்து உந்தி பர.
பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பதென்னே ஏடி உந்தி பர பனை மூலை வாகனுக்கு உந்தி பர.
புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மரம் தன்னில் ஏறினார் உந்தி பர வானவர் கோன் என்றே உந்தி பர.
விஞ்சின வேள்வி வியாத்திரனார் தலை துஞ்சினவா வாடி உந்தி பர தொடர்ந்த பிறப்பர உந்தி பர.
ஆட்டில் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி உந்தி பர கொங்கு.
குலுங்க நின்று உந்தி பர.
உண்ண புகுந்த பகன் ஒளி தோடாமே கண்ணை பறித்தவாறு உந்தி பர கருக்கெட நாமெல்லாம் உந்தி பர.
நாமகள் நாசி சிரம் பிரமல் படச்சோமல் முகம் நெறித்து உந்தி பர தொல்லை வினைகட உந்தி பர.
நான் வரையோனும் அகத்திய மான்வட போம்வழி தேடுமாறு உந்தி பர புரந்தரன் வேள்வியில் உந்தி பர.
சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவாறு உந்தி பர மயங்கிற்று வேள்வியன்று உந்தி பர.
தக்கனாரன்றே தலையிழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தி பர மடிந்தது வேள்வி என்று உந்தி பர.
பாலகனார் கலந்து பார்க்கடல் ஈயந்திட்ட கோல சடையற்கே உந்தி பர குமரந்தல் தாதைக்கே உந்தி பர.
நல்ல மலரின் மேல் நான் முகனார் தலை ஒல்லையறிந்ததென்று உந்தி பர உகிரால் அறிந்ததென்று உந்தி பர.
தேரை நிறுத்தி மலையெடுத்தான் சிரம் வீரைந்தும் இத்தவாறு உந்தி பர இருபதும் இத்ததன்று உந்தி பர.
ஏகாசம் விட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பர அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர.
ஏகாசம் மிட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவலன்று உந்தி பர அதற்கப்பாலும் காவலன்று உந்தி பர கப்பாலும் காவலன்று உந்தி பர.
அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி.
திருச்சிற்றம்பலம்.
பக்கம் முன்னூற்றி பதினாறு, திருநொடித்தான் மலை, ஏழாம் திருமுறை. தானெனை படைத்தான் அது அறிந்துதல் பொன்னடிக்கே நானென பாடலந்தோ நாயேனையும் பொருட்படுத்து வானெனை வந்தெதிர் கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊன் உயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஆணை உரித்த பகை அடியேனோடு மீளகோளோ ஊனை உயிர் வெருட்டி ஒள்ளியானை நினைந்திருந்தே வானை மதித்தமர் வளம் செய்தனை ஏற வைக்க ஆனை அருள் புரிந்தான் நொடித்தான் மடை உத்தமனே. மந்திரம் கொண்டறியே மனை வாழ்கை மகிழ்ந்தடியே சுந்தர வேடங்களால் துரிசேனை அருள் அந்தரமால் விசும்பில் அழகானை அருள் புரிந்து புந்தரமோ நெஞ்சமே நொடித்தான் மடை உத்தமனே. வாழ்வை உகந்த நெஞ்சே மடவார்தங்கள் பல்வினைப்பட்டு ஆழ முகந்த என்னை அது மாற்றி அமரரெல்லாம் கூட அருள் புரிந்து தொண்டனேன் பரம் அல்லதொரு வேடம் அருள் புரிந்தான் நொடித்தான் மடை உத்தமனே. மண்ணுலகில் பிறந்து நம்மை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனே நின்று கண்டொழிந்தே. விண்ணுலக தவர்கள் விரும்பவில்லை யானை மேல் என் உடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமனே. அஞ்சினை கொண்டென்று அலர் கொண்டடி சேர்வரியா வஞ்சனைய மனமே வைகி வானை நாடர் முன்னே துஞ்சுதல் மாற்றுவித்து தொண்டனேன் பரம் அல்லதொரு வெஞ்சினை ஆணை தந்தான் நோடித்தான் மலை உத்தமனே. நிலை கட விண்ணதிர நிலம் எங்கும் அதிர்வசய மலையிடையான ஏறியே வழியே வருவேன் எதிரே. அலைகடல் வாழ் அரையம் அலர் கொண்டு வந்திரஞ்ச உளையணையாதவண்ணோ நொடித்தான் மழை உத்தமனே. அற ஒளி ஆகம.